ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 35 கிலோ பாஸ்மதி அரிசி, 25 கிலோ சிக்கன், ஒரே தம் பிரியாணி. முதல்ல ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு அளவான சைஸான வட்டா எடுத்துக்கணும். எப்பவுமே நீங்கள் வட்டாவை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, அரிசி எத்தனை கிலோ, கறி எத்தனை கிலோ. இங்கே 35 கிலோ அரிசி, 25 கிலோ கறி, மொத்தம் 60 கிலோ. அப்போது இங்கே 60 கிலோ வட்டா எடுத்திருக்கேன். இந்த ரேஷியோவில் நீங்கள் வட்டா எடுத்தீங்கன்னா அடி பிடிக்காது, சரியான தம் ப்ராசஸ் ஆகும், நல்ல உபரி ஆகும். ஃபஸ்ட்டு இந்த 35 கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு 200 ml எண்ணெய் கணக்கில் 35 கிலோவுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். 7 லிட்டர் எண்ணெய். இந்த வாளி எல்லா மண்டபத்திலும் இருக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த மாதிரி ஒரு 5 கிலோ அளவில், அதாவது இந்த 5 லிட்டர் எண்ணெய் கரெக்டாக பிடிக்கும். உங்களுக்கு டின்னில் எண்ணெய் வரும், அப்போ அளக்க தெரியாது. அப்போது நீங்கள் எப்படி அளக்கணும்னா, புதுசில் ஆரம்பத்தில் ஒரு நெய் டப்பா இருந்தாலோ அது 1 லிட்டர் கணக்கில் ரேஷியோ பண்ணி அளக்கலாம். இல்லை இந்த மாதிரி வாளி 5 லிட்டர் கரெக்டாக வரும். இதில் கணக்கு பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கினா தான் எந்த மண்டபத்தில் போனாலும் வேகமாக வேலை செய்ய முடியும், ஈஸியாக செய்ய முடியும். 35 கிலோவுக்கு பட்டைகிராம் ஏலக்காய். எப்பவுமே பட்டைகிராம் ஸ்பைசஸில் பட்டை மட்டும் அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது 1 கிலோ அரிசிக்கு நீங்கள் 2.5 to 3 gram அளவுக்கு பட்டை எடுத்துக்கலாம். ஏலக்காய், கிராம்பு இது சரியான ரேஷியோ. 1 கிலோ அரிசினா 1 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். மீதி இந்த மராட்டி, அந்த அன்னாச்சி இதெல்லாம் ஒரு அரை கிராம் அளவுக்கு இந்த அளவில் கணக்கு பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வாளி கணக்கு சொன்னில என்ன, அதே மாதிரி அந்த மண்டபத்திலேயோ இல்லை நம்ம செய்கிற வாடகை பாத்திரத்திலோ இந்த மாதிரி சாப்பாடு குவளை வரும். இதுதான் எங்களுடைய அளவு. எல்லாருமே இதில் தான் அளப்பாங்க. இதில் ஒரு 6 to 7 kilo அளவுக்கு பிடிக்கும். இங்கே நான் ஒரு 6 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த ரேஷியோவில் நீங்கள் அளந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான அளவு தெரியும். முக்கியமாக அரிசியை இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு தண்ணி ஊற்ற ஈஸியாக இருக்கும். 35 கிலோ அரிசி 6 பாத்திரம் வந்துச்சு. இதில் ஒரு அடையாளம், அதாவது இது புடி இருக்கு இல்லையா, இந்த புடியில் ஒரு அடையாளம் வச்சுக்கிங்க. புதுசாக செய்யும்போது அது எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தில் நீங்கள் அளவு தண்ணி ஊற்றணும். வெங்காயம் 1 கிலோவுக்கு 300 கிராம் தான் சேர்த்துருக்கேன். வடி பிரியாணிக்கு 400 கிராம் சேர்த்துக்கலாம். இங்கே 35 கிலோ அரிசிக்கு 25 கிலோ கறி தான் சேர்க்குறேன். அதுக்கு 300 கிராம் வெங்காயம் சேர்த்தா போதும், நமக்கு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா 200 கிராம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா 1/4 கிலோ சேர்த்துக்கலாம், 300 கிராம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாத்தோட காரத்தை பொறுத்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்தா போதும். புதினா மல்லித்தழை நான் 25 கிலோவுக்கு ஒரு கட்டு சொல்லுவேன். இங்கே 1.5 கிலோ கட்டு, அதில் ஒரு 3/4 பாகம் இந்த வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கினீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா மசிஞ்சு நமக்கு பிரியாணி கூட சேர்ந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் அதிகமாக கிடைக்கும்.
பாஸ்மதியில் அதிக அளவு செய்கிறதுக்கு பயப்படுவாங்க, உடஞ்சிரும். அதுவும் இங்கே கொஞ்சம் கம்மி விலை அரிசி தான். இந்த அரிசியில் 35 கிலோ அரிசி, 25 கிலோ கறி, மொத்தமாக இந்த பொருளெல்லாம் போட்டு வதக்கி தண்ணி ஊற்றி, அதாவும் ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் தண்ணி தான் அளவு தண்ணி. வீடியோ முழுவதும் வரும். அந்த பாஸ்மதி அரிசியை பாருங்களேன், உடையாமல் குழையாமல் எவ்வளோ சூப்பராக நல்ல சாதம் ஜூஸியாக உங்களுக்கு லென்த்தியாக செம்மையாக கிடச்சிருக்கு. இந்த வடி பிரியாணிக்கும் இந்த தம் பிரியாணிக்கும் வித்தியாசமே இந்த உதிரித்தன்மை தான். தம் பிரியாணியில் லேசாக நமக்கு இந்த ட்ரைனஸ் இருக்காது. நல்லா பாருங்கள், லெக் பீஸு உடையாமல் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு தம் பிரியாணி. பிரியாணி ஆற ஆற இன்னும் நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் நிறையா பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி வீடியோ வாழ்வாதாரமாக இருக்கும். நன்றி.